அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தாய் நாட்டை காக்கவே தாய் வீட்டை மறந்து உறைபனியிலும் எல்லைகளை காவல் காத்து உறவுகளின் நினைவால் தனிமையில் வாழ்ந்து நாங்கள் நிம்மதியாக வாழ தியாகியாகிய இராணுவ வீரர்களுக்கு முதல் வணக்கம். இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்திய வரலாற்றில் இடம்பெற்ற இடம்பெறாத எண்ணற்ற புரட்சியாளர்களின் மறக்க முடியாத தியாகத்தை பற்றி இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். ஆம், வாணிபம் என்ற பெயரால் இந்திய திருநாட்டில் நுழைந்து நமது இயற்கை செல்வங்களை எல்லாம் எடுத்துச் செல்லும் நோக்கத்துடன் இந்திய மக்களையும் அதன் தலைவர்களையும் கொன்று குவித்த ஆங்கிலேயரின் செயலை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர்களை எதிர்த்து போராடியதே இந்த இந்திய சுதந்திர போராட்டம். திருநெல் திருநெல்வேலி சீமையின் மாவீரன் அழகுமுத்துக்கோன், புரட்சி வீரன் புலிதேவன், கட்டபொம்மன் ஆகியோர் வரி செலுத்த மறுத்ததால் ஆங்கிலேயரின் அடக்குமுறையால் அல்லல் பட்டு பீரங்கியால் வாயில் சுடப்பட்டு தூக்கிலிடப்பட்டதும், சிவகங்கை சீமையின் மா மருது பாண்டிய சகோதரர்கள் சின்ன மருது, பெரிய மருது ஆகியோரை தூக்கிலிடப்பட்டதும் இந்திய பாரத விடுதலைக்கு விதையாக வித்திட்டது. பாரத சட்டமன்றத்தில் வெடிகுண்டு வீசியதற்காக பஞ்சாப் சிங்கம் பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு ஆகியோரை தூக்கிலிடப்பட்ட கொடுமை இந்திய மக்களின் ஆவேசத்திற்கு அடிகோலியது. சான்றோர்களே, ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் வரக்கூடிய ரயிலுக்கு வெடிகுண்டு வைத்து ரயில் பாதையை தகர்த்த சந்திரசேகர் ஆசாத்தை கடைசி வரை கைது செய்ய முடியாமல் அலகாபாத்தில் அறுபது குண்டுகளால் சுட்ட கொடுமையும், கல்கத்தா ரயில்வேயின் கருவூலத்தையும் ஆயுத கிடங்கையும் கொள்ளையடித்ததற்காக சூர்யா சென்னை அவர்களை கைது செய்து அவருடைய ஒவ்வொரு அவருடைய முப்பத்தி இரண்டு பற்களை சுத்தியால் அடித்து நொறுக்கி அவருடைய ஒவ்வொரு மூட்டெலும்புகளையும் உடைத்திருந்த பின்பு அவரை தூக்கிலிடப்பட்ட கொடுமை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? மாணவர்களே, சற்று சிந்தியுங்கள். வெள்ளையன் வெளியேறு இயக்கம், வரிகொடா இயக்கம், உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக காந்தியடிகளுக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சுதந்திர விடுதலைக்காக சுமார் பத்தாண்டுகள் சிறை சென்ற முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. மேலும் கோபாலகிருஷ்ணன் கோகலே, இரும்பு மனிதர் சர் வல்லபாய் படேல், ஏழை பங்காளர் காமராஜர், தன் எழுத்துக்களாலும் கவிதைகளாலும் தீவிரமான நாட்டுப்பற்றை உருவாக்கிய பாரதியார், கோவை சிறையில் மாடுகளுக்கு பதிலாக செக்கிழுத்த மாடுகளுக்கு பதிலாக செக்கிழுத்த வ உ சிதம்பரனார், சிறையில் சென்று தொழுநோயை தொழுநோயை பரிசாக கொண்டு வெளிவந்த சுப்பிரமணிய சிவா, அந்நிய துணிகளை நெருப்பிலிட்டு போராடிய ஜீவானந்தம் ஜீவானந்தம் தன் மடியும் நேரம் வரை தடி அடிகளை தாங்கி நின்று போராடிய கொடிக்காத்த குமரன், கொடூரன் ஆஸ்துரையை கொன்று தன்னையும் சுட்டுக் கொண்ட வாஞ்சிநாதன், வலிமைமிக்க படையை உருவாக்குவதற்காக வெளிநாடு சென்று ஐஎன்ஏ என்ற படையை உருவாக்கி போராடிய சுபாஷ் சந்திரபோஸ், தன் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கு சிறையில் கழித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், பகுத்தறிவு பகலவன் பெரியார் போன்ற எண்ணற்ற மைந்தர்கள் பாரத விடுதலைக்காக போராடினார்கள். ஆணுக்கு பெண் நிகரில்லை என்பது போல் ஆங்கில எதிர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய வேலுநாச்சியார், தன் சொத்துக்களை எல்லாம் விற்று போராடிய கடலூர் அஞ்சலை அம்மாள், உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக சிறை சென்ற முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டதற்காக சிறை சென்ற கிருஷ்ணம்மாள், உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக பெற்ற குழந்தையுடன் சிறை சென்ற சுந்தரம்மாள், சிறைச்சாலையை கல்விச்சாலையாக மாற்றி அங்குள்ள பெண்களுக்கு பாடம் சொல்லித்தந்த அப்புச்சத்தம்மாள், மேலும் கமலா நேரு, சரோஜினி நாயுடு, கஸ்தூரிபாய் போன்றவர்களின் பங்கு போற்றத்தக்கது போற்றத்தக்கது. ஆம், சற்று வரலாற்று பக்கங்களை புரட்டினால் ரஷ்யாவின் பிரபல எழுத்தாளர் சிந்தனையாளர் லியோ டால்ஸ்டாயின் தத்துவங்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் காந்தியடிகளின் கவனத்தை ஈர்த்தன. லண்டனில் வெளிவந்த இல்லுஸ்ட்ரேட்டட் நியூஸ் வீக்லி என்ற இதழில் வந்த இந்துக்கு ஒரு கடிதம் என்ற கட்டுரையை காந்தியடிகள் படித்தார். அதில் ஒரு வியாபார குழு இருபது கோடி மக்கள் உள்ள ஒரு நாட்டை அடிமையாக்கிவிட்டது என்றால் என்ன நேர்ந்தது? பலசாலிகளாக இல்லாத எலும்பும் தோலுமாக இருந்த வெறும் மூவாயிரம் பேர் இருபது கோடி மக்களை அடக்கிவிட்டார்கள் என்றால் அது ஆங்கிலேயரின் சாமர்த்தியம் அல்ல, இந்தியர்கள் தம்மையே தன்னை அடிமையாக்கி கொண்ட சூழ்நிலைதான் என்று எழுதியிருந்தார் டால்ஸ்டாய். இதனை இதனை படித்த காந்தியடிகள் டால்ஸ்டாயிடம் ஒரு வன்முறை எதிர்க்க மற்றொரு வன்முறையை மேற்கொள்ளாமல் அமைதியான வழியில் செயல்படலாம் என்ற எண்ணம் தங்களுக்கு எப்படி வந்தது என்று கடிதம் மூலம் கேட்டார். அதற்கு டால்ஸ்டாய் இந்தியாவை சேர்ந்த தமிழகத்தை பிறப்பிடமாக கொண்ட தெய்வ புலவர் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் உள்ள இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் உள்ள இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நம்மையும் செய்துவிடல் என்ற குறள் தான் என்று பதிலளித்தார் டால்ஸ்டாய். சான்றோ டால்ஸ்டாய் சான்றோர்களே, இதனை படித்த இதனை படித்த காந்தியடிகள் அன்று முதல் அன்று முதல் திருக்குறளை படிக்க ஆரம்பித்தார். அது எழுதப்பட்டிருந்த மொழி அது எழுதப்பட்டிருந்த மொழியிலேயே கற்க வேண்டும் என்பதற்காக தமிழை கற்றறிந்தார் காந்தியடிகள். ஆதலால் அகிம்சைக்கு அடித்தளமிட்டு அறநெறியில் நின்று போரா போராடி சுதந்திரம் பெற்றமைக்கு தமிழகமும் தமிழ் மொழியும் தான் முன்னோடியாக இருந்தது என்பது வரலாற்று சிறப்புக்குரியது. இறுதியாக என் எதிர்கால சமுதாயமே, நம் நாட்டு மன்னர்கள் மட்டுமின்றி தலைவர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள், உயர் உயர்கல்வி கற்றவர்கள், மேலும் பாமர குடிமக்கள் வரை சுதந்திரத்திற்காக போராடினார்கள்.
அவர்கள் சில தியாகசீலர்கள் தன் வாழ்க்கையை துச்சமென மதித்து போராடியுள்ளனர். அவர்கள் அரும்பாடுபட்டு பெற்ற சுதந்திரத்தை செல்போன், சினிமா, கிரிக்கெட் என செலவிடாமல் உயர்ந்த உறுதியும் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் உயர்ந்த குறிக்கோளும் கொண்டு வாழ்வோமாக என்று கூறி மாணவர்களாகிய நாம் உறுதி கொள்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். ஜெய்ஹிந்த்.